வணக்கம், welcome to WIN STAR novels. இன்னைக்கு நாம் கேட்க போகிற கதை எழுத்தாளர் sandilyan அவர்களோட நிலமங்கை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் 1. மரகதக்கடல் முகப்பு வீடு. நிலமகளை எங்கும் சுற்றி வளைத்து தழுவி கிடந்த நீலத் திரைக்கடலில் மரக்கலங்களுக்கு பயண வழிகள் பல இருந்தாலும் கிழக்கே நெல்லூரிலிருந்து மேற்கே கொல்லம் வரை பார்த்ததாயின் பாதங்களை அலசி நின்ற கடல் வழி மட்டும் மாபார் என்ற சிறப்பு பெயரால் உலக வணிகர் பலராலும் அழைக்கப்பட்டு வந்ததற்கு முக்கிய காரணம் காயல்பட்டணத்தின் கடலோரந்தான் என்பதை நிர்ணயித்து கொண்ட இளைய பாண்டியன் மெல்ல மெல்ல மணலை முத்தமிட்டு கொண்டிருந்த மரகத நீரை மயக்கமுறும் கண்களுடன் நோக்கி, எங்கு மட்டும் கடல் நீர் ஏன் இத்தனை பச்சையாக இருக்கிறது? முத்து கிடைக்கும் இக்கடலில் இந்த பகுதியில் மட்டும் ஒரு வேளை பச்சை கற்கள் அதிகமாக அடித்தளத்தில் கிடைக்குமோ என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டான். இந்த கடல் நீரின் பசுமை நிறத்தை பிற்பகல் கதிரவனின் கிரணங்கள் மிக பளபளக்கச் செய்வதற்கும் இதன் அடித்தளத்தில் புதைந்துள்ள மரகத கற்களே காரணமாயிருக்க வேண்டும். வேறெந்த இடத்தில் இத்தனை ஜாப்ஜாலியமாக கடல் நீரை இவனால் உருவாக்க முடிகிறது என்று கூறி ஏதோ பைத்தியம் பிடித்தவன் போல் கண்களை நீரில் நாட்டிக் கொண்டிருந்தாலும் வலது கையை மட்டும் மேலே உயர்த்தி பின்னால் வானத்தில் இருந்த ஆதவனை சுட்டி காட்டினான். காயல் கடலின் இந்த சிறப்பை முன்னிட்டுத்தான் உலக வணிகர் பலரும் இந்த துறைமுகத்தில் வந்து குவிகிறார்கள். இதுவே உலகத்திற்குள் விளைந்திருக்கும் இன்னொரு உலகம் என்று தலையை மகிழ்வுடன் ஆட்டிவிட்டு தன் நினைப்புக்கு ஆதரவு தேடும் பாவனையில் கண்களை கடலோரத்திலிருந்து விடுவித்து கடலின் தொலைப்பகுதியை நோக்கினான். அவன் நினைப்புக்கு ஆதரவு தருவன போலும் மேலும் சாட்சி கூறுவன போலும் பல நாட்டு மரக்கலங்களும் எட்ட கடலில் நின்று கொண்டிருந்ததன்றி சீனம், அரபு, பாரசீகம், யவனம் ஆகிய நாடுகளின் கப்பல்கள் தங்கள் பலதரப்பட்ட கொடிகளை காற்றில் ஆடவிட்டும் தங்கள் அழகிய முகப்புகளை அவனை நோக்கி சிறிது குனிந்து குனிந்து எழுப்பியும் காயல் துறைமுகத்துக்கு இணையற்ற சோபையை கொடுத்து கொண்டிருந்தனவென்றால் அந்த மரக்கலங்களிலிருந்து பல வகை வணிகப் பொருள்களை ஏற்றிக்கொண்டு தரையை நோக்கி ஊர்ந்து வரும் பெரும் படகுகள் அதன் வளப்பத்தை அதிகப்படுத்த வரும் அயல்நாட்டு தூதுவர்களைப் போல் காட்சியளித்து காயலின் அழகை பல மடங்கு அதிகப்படுத்தி காட்டின. அந்த படகுகளை துழாவி வந்த கடலோடிகளின் துடுப்புகள் ஏக காலத்தில் எழுப்பிய சர் சர் என்ற ஓசை கடலின் அலை ஓசையை கூட அடக்க முடியும் என்றாலும் அதற்கு இடைஞ்சலாக இருந்தன கடற்கரை மணலில் விற்பனைக்கு வந்திறங்கி மடக்கப்பட்டிருந்த அரபு புரவிகளின் கனைப்பொலிகளும் அவற்றை கட்டி நிற்க வைக்க சுற்றுமுற்றும் ஓடிக்கொண்டிருந்த அராபிய வணிக அடிமைகளின் பெருங்கூச்சலும். ஹார்மோஸ், கிரீஸ், ஏடன் முதலிய இடங்களிலிருந்து வந்திருந்த மிக உயர்ந்த ஜாதி புரவிகளும் கதி, பிளாசா, பெஹ்ரின், குல்ஹாது முதலிய இடங்களிலிருந்து வந்து குழுமியிருந்த ருஸ்தத்தின் ருக்ஸ் பரம்பரையிலிருந்து பிறந்து வளர்ந்த வெகு வேக புரவிகள் பலவும் காயலின் கடற்கரையில் அடங்கி நிற்காமல் அங்கும் இங்கும் ஓடத் தொடங்கியதால் ஏற்பட்ட பிரமிக்கத்தக்க காட்சியை திரும்பி பார்த்த இளைய பாண்டியன் சற்றே புன்முறுவல் கொண்டான்.
அந்த புரவிகளில் ஓரிரண்டு அவனை இடித்து கொண்டு ஓடியும், ஓரிரண்டு அவன் ஆசையுடன் நோக்கிய மரகத கடலின் நீரிலும் காலை வைத்து குழப்பியும் கூட அவன் முறுவல் சிறிதும் குறையாமல் விரிந்து முகத்தில் அதிக மகிழ்ச்சியை காட்டியது. காயலின் மரகத அலைகளுக்கு அடுத்தபடியாக அவன் நேசித்தது அந்த புரவிகளைத்தான். அன்று கிட்டத்தட்ட 4 பெரும் மரக்கலங்கள் புரவிகளை கொண்டு வந்து இறக்கியிருந்ததால் துறைமுகம் முழுவதுமே புரவிகளாலேயே நிரப்பப்பட்டிருந்ததன் விளைவாக மற்ற வணிகப் பொருள்களை சீன அடிமைகளும் அராபியர்களின் நீக்ரோ அடிமைகளும் மூட்டைகளில் சுமந்து கொண்டு பட்டணத்தின் உட்புற அங்காடியை நோக்கி விரைந்து கொண்டிருந்ததாலும் இளையபாண்டியன் அந்த வணிக மூட்டைகளின் மீது சிறிதும் கவனத்தை செலுத்தாமல் புரவிகள் ஓடி ஓடி அமர்க்களம் செய்து திமிரி திமிலோகம் செய்து கொண்டிருந்த இடத்தின் அருகிலேயே நின்று கொண்டிருந்தான். அந்த புரவிகளை விற்க வந்த வணிகரும் வாங்க வந்த அரண்மனை காவலரும் செய்த பேரக்கூச்சல் கூட இளையபாண்டியன் செவிகளுக்கு மிக இன்பத்தையே விளைவித்தது. அந்த இன்ப நிலையின் விளைவாக இளையபாண்டியன் அந்த புரவிகளின் கூட்டத்தின் ஊடே நுழைந்து சென்றான். சில புரவிகள் அவனை இடித்தன, சில கடிக்க முயன்றன, இன்னும் சில குளம்புகளை தூக்கி அவனை உதைக்க முற்பட்டன. ஆனால் இளவரசன் அவைகள் அனைத்தையும் சமாளித்து கொண்டு புரவி கூட்டத்திற்குள் சென்றான். இடித்த புரவிகளை ஒரு கையால் அலட்சியமாக தள்ளினான். கடிக்க வந்த புரவிகளின் மூக்கு துவாரங்களை இன்னொரு கையால் இறுக பிடித்து பற்களை மூடி அடக்கினான். உதைக்க வந்தவற்றிலிருந்து தப்பி அவற்றின் முதுகில் ஓங்கி அறைந்தான். இத்தனை சேஷ்டைகளுடன் நகைக்கவும் நகைத்தான். சில புரவிகளை கழுத்தில் தன் கைகளால் சுற்றி வளைத்து தழுவவும் செய்தான். இத்தனைக்கும் அவன் அதிகப்படியாக உடையேதும் அணியவில்லை. அராபியர்களைப் போல் சராயை மட்டும் அணிந்திருந்ததால் அந்த வாலிபனின் உடலின் மேற்பகுதி திறந்தே கிடந்தது. திறந்து கிடந்த மார்பு விசாலமாகவும் திண்ணிய தசைகளுடனும் இரும்பென காட்சியளித்தது. அதில் வளர்ந்திருந்த கருத்த ரோமங்களுக்கிடையே ஆடிய பெரும் மரகதக்கல் ஒன்றை தாங்கியிருந்த பொற்சங்கிலி ஒன்று அவன் கழுத்தை சுற்றி ஓடியிருந்தது. இரும்பென நீண்ட மெல்லிய கரங்களை அவன் ஆட்டி நடந்த முறை, தோள்களால் புரவிகளை முட்டி தள்ளிய அலட்சியம் எல்லாமே அவன் அஸ்வசாஸ்திரத்தை நன்கு அறிந்தவன் என்பதை மட்டுமின்றி அவன் உடலின் உறுதிக்கும் வலுவுக்கும் சான்று கூறின. அவன் விசால வதனத்தில் தலையிலிருந்து தொங்கிய ஓரிரு சுருட்டை மயிர்கள் அந்த வதனத்துக்கு தனி அழகை கொடுத்தன. அவன் கண்களிலும் ஏதோ ஒரு தனிப்பட்ட வசியம் இருக்க வேண்டும். இல்லையேல் சில புரவிகள் அவன் கண்களை சந்தித்ததும் தலையை ஆட்டுவானேன்? அவன் முத்தமிட தங்கள் முகத்தை தானே உயர்த்துவானேன்? உயர தூக்கிய புரவிகளின் முகங்களை அவன் முத்தமிட்டான். அந்த புரவிகளும் பதிலுக்கு அவன் தோளிலும் முதுகிலும் தங்கள் கழுத்துகளை வைத்து உராய்ந்தன. அப்பொழுது வைகாசி திங்களாதலாலும் கதிரவன் மறையும் நேரம் கூட அணுகாததாலும் அவன் உடம்பைப் போலவே புரவிகளின் உடல்களிலும் வியர்வை ஓடிக்கொண்டிருக்கிறபடியால் அவற்றின் வியர்வையும் அவன் உடலில் பட்டதென்றாலும் அது கூட அவனுக்கு பேரின்பத்தையே அளித்தது. நந்தவனத்து புஷ்பங்களிலே கூட இந்த சுகந்தம் ஏது என்று அந்த ஜாதி புரவிகளின் வியர்வையை கூட அவன் ரசித்தான். இப்படி புரவிகளை ரசித்து கொண்டே அவற்றின் ஊடே சென்ற இளைய பாண்டியனை அரபு நாட்டு காசாரிகள் பெருமையுடனும் பிரமிப்புடனும் பார்த்தனர். இப்படி ஒருவன் பாண்டிய நாட்டில் இருக்க ஆண்டுதோறும் இங்கு ஏன் புரவிகள் பெருமளவில் மாண்டு போகின்றன என்று அவர்களில் சிலர் ஒருவருக்கொருவர் வினவிக் கொண்டார்களே ஒழிய விடை காணாமல் தவித்தனர். அவர்கள் தவிப்பை பற்றி லட்சியம் செய்யாமல் வந்த அராபியன் ஒருவன் அந்த காசாரிகள் கூட்டத்தை விலக்கி கொண்டு இரு கைகளையும் உயர தூக்கி இருமுறை தட்டவே இளைய பாண்டியன் சட்டென அந்த திசையை நோக்கி திரும்பினான். திரும்பியவன் முகத்தில் எல்லையற்ற வியப்பு துலங்கியது. எப்பொழுது வந்தாய் நீ என்று அராபிய மொழியிலேயே புரவிகளின் நடுவிலிருந்து கூச்சலிட்ட இளைய பாண்டியன் குரலிலும் வியப்பு பெரிதாக ஒலித்தது. அந்த அராபியன் கை தட்டியதும் காசாரிகள் துரிதமாக விலகி அவனுக்கு இடம் விட்டதன்றி அந்த அராபியனை நோக்கி தலை தாழ்த்தி வணங்கவும் செய்தனர். அவர்கள் வணக்கத்தை தலையசைப்பினாலேயே ஏற்ற அந்த அரபு வணிகன் இளைய பாண்டியன் வருகைக்காக புரவி கூட்டத்தின் எல்லையில் காத்து நின்றான். இளைய பாண்டியனும் ஏதோ காணாத விருந்தாளியை கண்டு விட்டவன் போல் வெகு துரிதமாக புரவிகளை விலக்கி கொண்டு அந்த அரபு வணிகன் இருக்கும் இடத்தை அடைந்து, எப்பொழுது வந்தாய் ஜமாலுதீன் என்று வினவினான். வணிகன் பேசுவதற்கு இடம் கொடாமல். இளைய பாண்டியனை விட உயரமாய் 6 அடிக்கு குறையாமல் பெரும் உடை உடல் முழுவதும் மூட காட்சியளித்த அந்த அரபு வணிகன் இளைய பாண்டியன் கைகளை இறுக பிடித்து கொண்டு, நேற்று வந்தேன் என்றான். பின் ஏன் அரண்மனைக்கு வரவில்லை என்று வினவினான் இளைய பாண்டியன். வருவதில் ஒரு கஷ்டம் இருக்கிறது என்றான் ஜமாலுதீன் பயங்கலந்த கண்களுடன். என்ன கஷ்டம்? ஒரு பரிசு கொண்டு வந்திருக்கிறேன். அதனால் அரண்மனைக்கு கொண்டு வந்தால் எல்லோரும் கேட்பார்கள். அந்த பரிசு யாருக்கு? யாருடன் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறேனோ அவருக்கு. எனக்கா? ஆம். என்ன விலை அது? விலையற்றது. இளைய பாண்டியன் ஜமாலுதீனை உற்று நோக்கினான். விலையற்றதானால் நான் எப்படி வாங்க முடியும் என்று வினவினான் சந்தேகத்துடன். பரிசுக்கு விலையுண்டா? கிடையாது. நட்புக்கு விலையுண்டா? கிடையாது. அப்படி இருக்க விலையை பற்றி என்ன பேச்சு? இன்றிரவு வந்து அந்த பொருளை பெற்றுக்கொள்ளுங்கள். இதை கூறி அந்த அரபு வணிகன் திரும்பி போகத் துவங்கினான். திரும்பியவன் என்ன காரணத்தாலோ சரையலென்று திரும்பி, நான் இருக்குமிடம் தெரியுமல்லவா என்று வினவினான். இளைய பாண்டியன் சற்று இரைந்தே நகைத்தான். ஜமாலுதீன், நீதான் ஆண்டுதோறும் வருகிறாயே, உனக்குத்தான் தங்க தனி மாளிகை கொடுத்திருக்கிறோமே என்றும் கூறினான் நகைப்பினூடே. அந்த இடத்தில் இன்றிரவு இருக்க மாட்டேன் நான் என்ற ஜமாலுதீன் அக்கம் பக்கம் பார்த்து பிறகு கூறினான். காயலின் 3வது வீதியின் வடக்கு முகப்பில் ஒரு வீடு இருக்கிறது என்றான் ரகசியமாக. ஆம், அது என்று ஆரம்பித்த இளைய பாண்டியனை, பெயரை சொல்ல வேண்டாம் என்று எச்சரித்தான் ஜமாலுதீன். பெயரை சொல்லவில்லை இளைய பாண்டியன். ஆனால் மறுத்து மட்டும் கேட்டான். நான் அங்கே எப்படி வர முடியும் என்று. ஏன், வந்தால் என்ன? ஜமாலுதீன் சற்று கோபத்துடன் வினவினான். அது பரத்தையின் வீடாயிற்றே என்றான் இளைய பாண்டியன்.
ஏதோ கேட்க முயன்று ஆனால் கேட்காமல் தலையை மட்டும் அசைத்து விட்டு வாயை மூடிக்கொண்டான் ஜமாலுதீன். சிறிது யோசனைக்கு பிறகு, பாதகமில்லை, வாருங்கள், வருவதில் பயன் இருக்கிறது என சொல்லிவிட்டு அங்கிருந்து அகன்றான். வணிகன் சொன்னதெல்லாம் விந்தையாயிருக்கவே மிகுந்த யோசனையுடன் காயலின் கடற்கரையிலிருந்து கிளம்பி தொலைவில் இருந்த தமது அரண்மனைக்கு சென்ற இளைய பாண்டியன் அன்று பொழுது போவதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தான். இரவு நெருங்கியதும் நீராடி சிறிது உணவும் அருந்தி இருள் நன்றாக முற்றியதும் அதே அரபு சராயில் குறு வாளொன்றை மட்டும் செருகிக் கொண்டு உடலை ஒரு போர்வையால் போர்த்தி கொண்டு அரண்மனை திட்டி வாசல் வழியாக கிளம்பி மூன்றாவது வீதியை அடைந்தான். மூன்றாவது வீதியின் அந்த முகப்பு வீட்டை நெருங்கியதும் பலத்த சந்தேகம் இளைய பாண்டியனை பீடித்துக் கொள்ளவே அவன் சிறிது தாமதித்தான். வீட்டில் விளக்கு சிறிதும் இல்லாமல் கும்மிருட்டாக கிடந்தது. அரவம் கூட ஏதுமின்றி பயங்கர அமைதியும் சூழ்ந்திருந்தது. எதற்கும் உள்ளே சென்று பார்க்க தீர்மானித்த இளைய பாண்டியன் கதவு திறந்து கிடந்ததால் தங்கு தடையின்றி உள்ளே நுழைந்தான். முதல் கட்டை மெல்ல நடந்து தாண்டி மிகுந்த எச்சரிக்கையுடன் இரண்டாவது கட்டுக்கு வந்த அவன் அங்கிருந்த விபரீத நிலையைக் கண்டு மலைத்து பல வினாடிகள் அசையாமல் நின்றுவிட்டான். அங்கிருந்த பெரிய மரத்தூணொன்றில் ஜமாலுதீன் கயிறுகளால் பிணைக்கப்பட்டிருந்தான். அவன் வாயிலும் துணி அடைக்கப்பட்டிருந்தது. அவன் காலடியில் கிடந்த ஓர் அராபிய அழகியின் முகத்திரை கிழிக்கப்பட்டிருந்தது. அவளும் கை கால்கள் பிணைக்கப்பட்டு தரையில் உருட்டப்பட்டிருந்தாள். அவள் ஆடையும் நிலை குலைந்து கிடந்தன. அந்த கோலத்தைக் கண்டு கோபத்தின் வசப்பட்ட இளைய பாண்டியன் தனது இடையிலிருந்த குறுவாளை எடுத்து அந்த இருவரின் பிணைப்புகளையும் அறுத்தெறியும் எண்ணத்துடன் அவர்களை அணுகினான். அணுகாதே, அப்படியே நில் என்றொரு குரல் இளைய பாண்டியன் கால்களை தேக்கியது. ஆனால் தலை திரும்பியது குரல் வந்த திசையை நோக்கி. குரலுக்குடையவன் கண்ணுக்கு தெரியவில்லை. அவனையும் பிடித்து கட்டுங்கள் என்ற ஒலி மட்டும் கூடத்தின் இருளடைந்த பகுதிகளிலிருந்து அதிகாரத்துடன் வெளிவந்தது.